அனைவருக்கும் வணக்கம். நான் கயல்விழி. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
மற்றும் நான் கண்மணி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
இன்று விநாயகர் சதுர்த்தியில் நமது வீட்டில் என்னதான் விநாயகருக்கு பல பூஜைகளும் பிரசாதங்களும் படைத்தாலும் நமீபியா எனும் நாட்டில் உயிருள்ள யானைகளை கொன்று குவிக்கின்றனர். அதுவும் உணவுக்காக. ஒரு பக்கம் விநாயகர் சதுர்த்தியின் சந்தோஷத்தில் இருக்க, இந்த நமீபியா நாட்டின் கொடுமைச் செயலை கண்டு மனம் வேதனை அடைகின்றது.
இதோ பாருங்கள், ஒருவர் யானையை சுடுவதற்கு எவ்வளவு தைரியமாக இருக்கின்றார் என்று. இந்த காட்சியோ என்னை மிகவும் வேதனைக்கு கொண்டு செல்கின்றது. இப்படியே சென்றால் யானைகளின் அழிவு காலம் விரைவில் நெருங்கிவிடும்.
நமீபியாவில் வன விலங்குகளை பாதுகாப்பதற்கான பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக இருந்து வந்தாலும் தற்போது காட்டு யானைகளின் நிலை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. நமீபியா அரசு அங்குள்ள விலங்குகளின் அடர்த்தி மற்றும் சுற்றுச்சூழல் சிக்கல்களை சமாளிப்பதற்காக விலங்குகளை சுடுவதற்கான முடிவுகளை எடுத்து வருகின்றனர். குறிப்பாக யானைகள் போன்ற பெரிய விலங்குகளை குறிக்கோளாக கொண்டு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பல உயிரினங்களை பாதுகாக்க வேண்டிய தாய் மண்ணே அவற்றின் அழிவிற்கு வழிவகுக்கக்கூடிய இச்செயலை செய்வதைக் கண்டு பல்வேறு விலங்கு உரிமை ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். எனினும் இதன் மறுபக்கம் மண் வளங்கள், நீரின் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் அங்குள்ள மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அரசு எடுத்துக்காட்டிக் கொண்டுதான் வருகிறது. ஆனால் இதை தீர்க்க வேறு வழியா இல்லை, இது ஒன்றுதான் வழியா?